நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் வந்து புதியவராக இருந்தால் வீடியோ கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப்னு இருக்கும், அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அதோட நோட்டிஃபிகேஷன் வரணும்னா ஆளுங்கிறதையும் செலக்ட் பண்ணிங்க. சரிங்களா? TNPSC யிலேருந்து ப்ரெஸ் நியூஸ் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. முக்கியமான ப்ரெஸ் நியூஸு, டிபார்ட்மெண்ட் எக்ஸாம் எழுதுனவங்களுக்கான ப்ரெஸ் நியூஸ் தான். என்ன ப்ரெஸ் நியூஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, மே 2021ஆம் ஆண்டுக்கான துறை தேர்வு முடிவுகள் தொடர்பான செய்தி வெளியீடு. நேற்று வெளியிட்ட செய்தி. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் செய்தி வெளியீடு. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தால் 16/8/2021 முதல் 18/8/2021 மற்றும் 23/8/2021 ஆகிய நாட்களில் கணினி வழியில் நடத்தப்பட்ட மே 2021க்கான துறை தேர்வுகளில் 58 தேர்வுகளுக்கான தேர்வு முடிவுகள் 27/10/2021 அன்று தேர்வாணைய இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளன. சரி, 27ஆம் தேதி பப்ளிஷ் பண்ணியிருக்கிறதா சொல்லிட்டாங்க. எஞ்சியுள்ள துறை தேர்வுகளுக்கான தேர்வு முடிவுகள் விரைவில் வெளியிடப்படும். சரிங்களா? இதான் TNPSC வெளியிட்ட ப்ரெஸ் நியூஸு. நன்றி.